வணக்கம் மக்களே. நேற்று விஜய் அவருடைய தவெக கட்சியின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா நடந்துச்சு. அதுல விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. எப்போதும் போல தீய சக்தி திமுகவை போட்டு துவம்சம் பண்ணாரு. அதன் பிறகு ஊழல் கட்சி அதிமுகவையும் விட்டு வைக்கல. அவருடைய பேச்சு அப்படிதான் அமைஞ்சிச்சு. அவர் என்னென்ன பேசினார் அப்படின்னா நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. நம்ம அதை டீகோட் பண்ண வேண்டியதே கிடையாது. அதை எல்லாம் நிறையவே டீகோட் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஏற்கனவே பல விஷயங்கள் சொல்லியிருக்கோம், பல தடவை சொல்லியிருக்கோம். அதாவது திமுக அப்படின்ற ஒரு கட்சிக்காக தான் இந்த ஊடகங்கள் எல்லாமே கொத்தடிமைகளா வேலை பார்க்குறாங்க. இன்னைக்கு எந்த ஊடகங்களும் ஊடக தர்மத்தோட செயல்படுறதே கிடையாது, திமுகவோட கொத்தடிமைகளாகத்தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம வீடியோக்களே நம்ம குற்றம் சாட்டியிருக்கோம். இப்போ மற்ற ஊடகங்களே திமுக ஆதரவாக செயல்படும் போது திமுக ஊடகங்கள் எப்படி செயல்படும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இந்த நியூஸை படிங்க. ஊழல் சக்தி அதிமுக சிதறி ஓட வேண்டும், தவெக மூன்றாம் ஆண்டு விழாவில் விஜய் பேச்சு. அதாவது நேற்று விஜய் அவர்கள் பேசும்போது முழுக்க முழுக்க அதிமுக ஊழல் சக்தியை எதிர்த்து பேசினதாகவும் திமுக எதிர்த்து பேசாத மாதிரியும் திமுக கூட நட்பு பாராட்டுற மாதிரியும் அப்படி ஒரு செய்தி தொகுப்பை அங்க கிரியேட் ஒரு நரட்டிவை செட் பண்ணியிருக்காங்க. எதற்காக இந்த மாதிரி ஒரு நரட்டிவ் செட் பண்றாங்க அப்படின்னா, அதிமுகவுக்கும் எதிர்ப்பான வாக்குகள் இருக்கு. அதிமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கு வரணும், அது தவெக பக்கம் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு நரட்டிவை செட் பண்ற மாதிரியான ஒரு செய்தி தொகுப்பு தான் இது. இது வந்து தினகரன் நாளிதழில் வந்தது. திமுகவுடைய சொந்த ஒரு ஊடகம் சொல்லலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு ஊடகங்கள்ல பத்திரிகையாளர்களுக்கு பதிலாக கதை ஆசிரியர்களை வேலைக்கு எடுக்கிறாங்க போல. அப்படிதான் இருக்கு. கடந்த கால செய்திகள் எல்லாமே அந்த செய்திகள்ல அந்த கதை ஆசிரியரோட கலை வண்ணம் கை வண்ணங்கள் தெரியுது. எப்ப ஊடகங்கள் ஊடக தர்மங்களை தூக்கி எரிஞ்சிச்சோ அன்னைக்கு மக்கள் ஊடகங்களை தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் எல்லாம் சோசியல் மீடியாவை தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சோசியல் மீடியாவில் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்க இந்த டிவிகே விர்ச்சுவல் வாரியர்ஸ் அவங்க கட்சியை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் இந்த பவள விழா கட்சிகளாக இருக்கட்டும், ஊழல் கட்சிகளாக இருக்கட்டும், எப்படியாச்சும் மலர்ந்தே தீர்வோம் அப்படின்னு ஒரு ஒத்த கால் நிற்கக்கூடிய கட்சிகளாகும் இவங்க எல்லாமே பழங்கால அரசியல் மீடியாக்கள் நம்பி மீடியாக்களை கையில வச்சுக்கிட்டு ஒரு நட்டியை செட் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் மக்கள் இன்னைக்கு மீடியாவை நம்புறது கிடையாது. எதற்காக நம்ப மாட்டேன்றாங்கன்னா இந்த மாதிரி ஒரு செய்திகள் அதற்கு சான்று. நேற்று தொடக்க விழாவில் விஜய் அவர்கள் ஒரு டான்ஸும் ஆடி இருந்தார். என்னப்பா கட்சி ஃபங்க்ஷனு மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா, இங்க வந்து டான்ஸ் எல்லாம் ஆடலாமா அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. யார் விமர்சனம் வச்சிருக்காருன்னா, பேரு தான் பெத்த பேரு, பாஜக மாநில தலைவர் nayinar nagendran அவர்கள். ஆனா நீங்களாம் விஜயை போய் விமர்சனம் பண்ணலாமாண்ணா? அதெல்லாம் தகுதி வேணும்னே. யாருக்கு நான் தகுதி வேணும்? விஜய்க்கா? கிடையாது. உங்களுக்கு விஜய் விமர்சனம் பண்ற அளவுக்கு ஒரு தகுதி இருக்கணும். அந்த தகுதி nayinar nagendran இருக்கான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி பேரு தான் பெத்த பேரு, பாஜக மாநில தலைவர்னு சொல்லிக்க வேண்டியதுதான். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் முதல்ல உங்களை மதிக்கிறாங்களா? மரியாதை இருக்கா? நீங்க ஒரு கூட்டணி வச்சிருக்கீங்களே அதிமுக, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் உங்களை மதிக்கிறாங்களா? ஏன் அந்த கட்சியோட தலைமை பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவங்களாம் மதிக்கிறாரா? கூட்டணி பேச போன நேரத்துக்கு போங்கப்பா, வீட்டில் போய் பெரியவர் தான் கூட்டுவாங்க அப்படின்ற மாதிரி கிளம்புப்பா, நீ போய் மேலே மேடுதான் ஆள வர சொல்லு, ஓட்டலாம் கூட்டணி பேச முடியாது அப்படின்னு புறமணில் அடித்து துரத்தி அதோட நேராக டெல்லியில் போய் ஒப்பாரி வச்சு அண்ணன் என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு, என் கூட எவனும் சேர்ந்து வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு, நான் கூட்டணி போனால் கூட்டணி பேச மாட்டேங்கிறாங்க என்னன்னு கேளுங்கண்ணே அப்படின்னு ஒப்பாரி வச்சதை நீங்கள் மறந்துருக்கலாம். நாங்கள் மறக்க மாட்டோம், மக்களும் மறக்க மாட்டாங்க. இன்னைக்கும் பல பேருக்கு, அதாவது இந்த சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கவங்க, அரசியலை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு வேணா பாஜகவோட மாநில தலைவர் நாயினா நாயினா அப்படின்னு தெரியும். இன்னும் கிராமத்துல போய் கேட்டீங்கன்னா பாஜக தலைவர் அண்ணாமலை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிதான் இருக்கும் உங்களோட செயல்பாடு, உங்களுடைய திறன் வாய்ந்த அந்த தலைவர் பதவியும். முதல்ல நீங்க உங்களை வளர்த்துக்கோங்க. நீங்க அப்புறம் வந்து விஜய் விமர்சனம் பண்ணலாம். விஜய் விமர்சனம் பண்ண வேணாம்னு சொல்லலைங்க. தலைவர் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணலாம், தப்பு கிடையாது. எந்த ஒரு மனிதனையும் விமர்சனம் பண்ணலாம், தப்பே கிடையாது. யாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க கிடையாது. ஆனால் அரசியல் பூர்வமான, ஆக்கப்பூர்வமான, அறிவுபூர்வமான விமர்சனம்லாம் முன்வைக்கணும். அவர் ஏன் டான்ஸ் ஆடுறாரு, அவர் ஏன் பாட்டு பாடுறாரு, அவர் பாட்டு பாடினா உங்களுக்கு என்ன, டான்ஸ் ஆடினா என்ன, இதெல்லாம் ஒரு விமர்சனமா? ஒரு கட்சியோட மாநில தலைவராக இருந்துக்கிட்டு, ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவராக இருந்துக்கிட்டு அவர் டான்ஸ் ஆடுறாரு, அதெல்லாம் ஒரு அழகா, அதெல்லாம் கட்சிக்கு அழகா, இதெல்லாம் விமர்சனமா? உங்களுக்கு சரியான ஆள் யார் தெரியுங்களா? செல்லூர் ராஜு, நம்ம தெர்மாகோல் விஞ்ஞானி, அவர் கூட போய் சேர்ந்துக்கோங்க. நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விமர்சனம் பண்ணிக்கோங்க, ரெண்டு பேத்துக்கும் சரியா இருக்கும். ஏன்னா நம்ம செல்லூர் ராஜும் சாதாரணப்பட்டவர் கிடையாது. அவரும் நேற்று ஒரு விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. என்ன விமர்சனம் அப்படின்னா, நம்ம தலைவர் விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி ரொம்ப தேஞ்சி போன பழைய டப்பா விமர்சனம் தான். விஜய் அவர்கள் மீடியாவை சந்திக்க மாட்டேங்கிறாரு. விஜய் அவர்கள் மீடியாவை சந்திக்கிறதா மிகப்பெரிய சாதனை. அவர் சாதனை பண்றாரு பண்ணல, நீங்க என்ன சாதனை பண்ண போறீங்க? நீங்க இனிமே கட்சி நடத்துறதே உங்களுக்கு சாதனையாக தான் இருக்க போகுது. வரும் காலங்களில் நீங்களே அதை புரிஞ்சுக்குவீங்க. இந்த விஜய் அவர்கள் மீது, தலைவர் விஜய் அவர்கள் மீது தொடர்ந்து விமர்சனம் வைக்கக்கூடிய மீடியாவை சந்திக்க மாட்டேங்கிறாரு, மீடியாவை பார்க்க மாட்டேங்கிறாரு, மீடியாவை பார்த்தா பயமா, மீடியாவை பார்த்தா பயந்து ஓடுறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது இல்ல? அந்த விமர்சனத்துக்கு நான் பதில் சொல்றேன். நீங்க இந்த வீடியோ அப்படியே கட் பண்ணி கூட சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இது நடக்கும்போது இந்த வீடியோ நீங்க எனக்கு டேக் பண்ணுங்க. விஜய் அவர்கள் ரொம்ப நிதானமாக அவருடைய அரசியல் பாதைகளை பதறாம செதறாம ரொம்ப கான்சியஸா ஒரு ஒரு வரையறைச்சி அதை கரெக்டா போய்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறதுல விஜய் அவர்கள் அந்த கடந்த அந்த கட்சி அறிவிப்பு விழாவில் இருந்து இன்னைய வரைக்கும் அவரை ஒரு சேர கவனிச்சவர்களுக்கு தெளிவா புரியும். விஜய் அவர்கள் பிரஸ்ஸை இப்ப சந்திக்கிறதில்ல. அவர் நடிக்கும் காலத்துல கூட நீங்க ஈஸியா வந்து ரஜினியே கமலே எங்கேயாச்சும் பார்த்தா மக்கள் பேட்டி எடுத்துடலாம், பிரஸ் கொடுத்துருவாங்க. ஆனா விஜய் அவர்கள் பொது இடங்களில் மீடியா சந்திக்கவே மாட்டார். அதனுடைய பழக்க வழக்கமாக இருக்கலாம், இல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம். சரி, அதே ஸ்ட்ராட்டஜியில் இப்போ சரி இங்க சினிமாவை விட்டு அரசியலுக்கு வந்த பிறகும் தொடருது. ஆனா இங்க இது வந்து ஒரு விதமான பழக்கம், அதோட கேரக்டர் அப்படின்னு சொல்ல முடியாது. இங்க முழுக்க முழுக்க ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க மக்களை, தேர்தலுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி அல்லது ஒரு வாரத்துக்கு முன்னாடி விஜய் அவர்களோட ஒரு பிரஸ் மீட் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். அது 1 on 1 press மீட்டா இருக்கலாம், அல்லது மக்கள் முன்னாடி, அதாவது இப்ப ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா ஒரு மக்கள் முன்னாடி கேள்வி பதிலுக்கு பதில் சொன்னார்ல, அந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட்டாக கூட இருக்கலாம். ஆனால் கண்டிப்பா தேர்தலுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடியே, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அப்படி ஒரு பிரஸ் மீட் கண்டிப்பா ரிலீஸ் ஆகும். அன்னைக்கு அந்த பிரஸ் மீட்டை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. விஜய் பிரஸ் மீட்டிங் கொடுத்தாருன்னு பேச மாட்டாங்க. தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வரும்ல, வாக்கு எண்ணிக்கை நாள் அன்னைக்கு எல்லா பத்திரிகையாளர்களும் அரசியல் ஆலோசகர்களும் எல்லா கட்சியாளர்களும் பேசுவாங்க. விஜய் கொடுத்த பேட்டி தேர்தல் களத்தையே மாத்திருச்சு, அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பூஸ்டா கொடுத்துருச்சு, அதுதான் அவங்களுக்கு ரொம்ப உத்வேகத்தை கொடுத்துச்சு, அவங்களுக்கு இத்தனை வாக்கு பெரும்பான்மையான வாக்கு வந்தது காரணம் விஜய் அவர்கள் கொடுத்த ஒரே ஒரு இன்டர்வியூ அப்படின்னு பேசுவாங்க. எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா இது நடக்கும். நடக்கலைன்னா நீங்க கேள்வி கேளுங்க, என்ன வேணா கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். இப்போ சமீபத்தில் கூட என்டிடிவிக்கு விஜய் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். கொஞ்சம் வித்தியாசமான இன்டர்வியூ. அதாவது இன்டர்வியூ எடுக்க போனவங்க விஜய் அவர்களை இன்டர்வியூ எடுத்து அந்த இன்டர்வியூ எடுக்க போனவங்களை மீண்டும் ஒரு இன்டர்வியூ எடுத்த ஒரு கதை. இதுக்கு பல விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. ஆக்சுவலி விஜய் அவர்கள் என்ன பண்ணாலும் விமர்சனம் வரும். இப்படி கொஞ்சம் வித்தியாசமெல்லாம் பண்ண விமர்சனம் வரும். இப்போ அதுவே அவங்க இன்டர்வியூ எடுத்து ஒரு புத்தகத்தில், ஒரு ஆனந்த விகடன், ஒரு ஜூவி, ஏதோ ஒரு புத்தகத்திலேயோ இல்லை ஒரு செய்தித்தாளையோ அதை எழுதியிருந்தால் அது பேசும் பொருள் ஆயிருக்காது. அப்போ விஜய் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. இருப்பது ஒரு வித்தியாசமான முறையில் இன்டர்வியூ எடுக்க போனவங்கள்ட்ட வீடியோ இல்லை, மைக் இல்லாமல், ஆடியோ ரெக்கார்ட் பண்ணாமல் அவங்க பேச்சுவார்த்தை நடக்கிறாங்க. அவங்க பேசுனதை எடுத்துட்டு வந்து அவங்கள ஒருத்தவங்க இன்டர்வியூ எடுக்கிறாங்களே, ரொம்ப புதுசாக இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்துச்சு. அதே சேனல்ல முதலமைச்சர் உட்காந்து மைக்கை பிடிச்சி பேசினாரு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மைக்கை பிடிச்சி பேசினாரு. எடப்பாடி பழனிசாமி மைக்கை பிடிச்சி பேசினாரு. அண்ணன் ஐயோ ஆமா, அண்ணன் சீமானம் கூப்பிடவே இல்லை, பாவம் பார்த்தீங்களா. ஒரு தமிழ்நாட்டோட முக்கியமான கட்சி 8% வாக்கு வாங்கி மிகப்பெரிய கட்சியை கூப்பிடாம அவாய்ட் பண்ணியிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய கொழுப்பு இருக்கும் அவங்களுக்கு. சரி ரைட் ஓகே, அதை பேசிக்குவோம். அந்த மாதிரி இவங்கெல்லாம் கொடுத்த பேட்டிகளை விட விஜய் அவர்களை பேட்டி எடுத்தவங்களோட பேட்டியை தான் மக்கள் தேடி தேடி பார்க்குறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு, விஜயோட அடுத்த கட்ட அரசியல் நகரம் என்னவா இருக்கு அப்படின்னு விஜயோட அரசியல் தலைவர் விஜய் அவர்களோட அரசியலை மக்கள் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மக்கள்கிட்ட போய் 100% விஜய் அவர்கள் ஒரு அரசியல்வாதியை சேர்ந்துட்டார். அதை நீங்க ஏத்துக்கிட்டா ஏத்துக்கோங்க, ஏத்துக்கலைன்னா போங்க. அது ஏத்துக்கல அப்படின்னா அது உங்களோட பொறாமை குணம், பொச்சரிச்சல், வைத்தறிச்சல் என்ன வேணா எடுத்துக்கலாம். அதை தான் இன்னைக்கு எல்லா கட்சிகளும் ஒரு சேர நின்று, எப்பா இந்த பக்கம் திமுக ஒரு 10 கட்சியில கூட்டணியா, ஆமாப்பா நிக்குது. இந்த பக்கம் அதிமுக அது ஒரு 8 கட்சியில கூட்டணி நிக்குது. இந்த பக்கம் அண்ணன் நாம் தமிழ் நிக்கிறா, நிக்கணும். ஆனா இவங்க எல்லாமே ஒரு விஷயத்துல ஒத்துமையா இருக்காங்க, கூட்டணியா இருக்காங்க. விஜய் அவர்களை எதிர்க்கணும், தலைவர் விஜய் அவர்களுக்கான வாக்கு சிதைக்கப்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இவங்க எல்லாம் கூட்டணி நின்னு எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது விஜயோட வளர்ச்சியை தான் முழுசா முழுசா காட்டுது. நம்ம மஞ்சப்பொடி sattai duraimurugan கூட இது ஒரு இன்டர்வியூ எழுதினார். அதாவது அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறார். அவர் பேட்டி எடுக்கிற இப்ப இவரே பார்த்தீங்கன்னா அரசியல் அதிமேதாவி, அரசியல கரைச்சி குடிச்சு அப்படியே ஏப்பம் விட்டு உட்காந்துருக்க ஒரு அரசியல் மேதாவி அவர். யாரு? நம்ம மஞ்சப்பொடி. அவர் பேட்டி கொடுக்குறாரு. அவர் வந்து பேட்டி எடுக்கிறாரு. அவர் பேட்டி எடுக்கிறாருன்னா அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து பத்திரிகை துறையில ஒரு நிபுணத்துவம் பெற்ற ஒருத்தர். யாரு கேட்குறீங்களா? நம்ம பட்வைசர் தம்பி. அவர் கேள்வி கேட்க இவர் பதில் சொல்ல, அந்த வீடியோ பாருங்க, பார்க்கலாம், கண்டிப்பாக போய் பாருங்க, தப்பு கிடையாது. நம்ம ஷார்டேஜ் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன், போய் பாருங்க. அதுல அதாவது ஏற்கனவே சிபிஐ ஆஃபீஸில் போய் சாட்டை கக்கூசில் உட்காந்து சிபிஐ என்னென்ன கேள்விலாம் கேட்டாங்கிறத ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுதிட்டு வந்துட்டாப்புல. இப்போ விஜய் ஆஃபீஸ்க்கே போயிட்டாரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, என்டிவி எல்லாம் வந்தாங்க, அதெல்லாம் கேமரா மைக்கெல்லாம் வச்சு தான் இன்டர்வியூ எடுத்தாங்க. கேள்வி கேட்க கேட்க விஜயால பதில் சொல்ல முடியல, தடுமாறிட்டாரு, திணறி போயிட்டாரு. அப்படி ஏகப்பட்ட இடத்துல அப்படியே கேப் கேப்பாக விட்டு பேச முடியாம தனியாக தனியாக நின்று, ஆஹா இது எப்படா நம்ம வந்து வெளியிடுறது, இதை வெளியிட்டா விஜய்க்கு பெரிய நெகட்டிவாகி போயிடும், ஏகப்பட்டத்துல கட் பண்ணணும், ஒரு மாதிரி நெகட்டிவ் விஜயோட அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போயிரும் இந்த இன்டர்வியூவோட அப்படின்னு யோசிக்கவும் திடீர்னு ஆதவர்ஜுனா உள்ள வந்துட்டார். அவர் வந்து அப்படியாங்க இப்படிலாம் பண்ணாங்க, இப்படி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி வெளியானது தான் இந்த இன்டர்வியூ அப்படின்னு விஜய் அவர்கள் பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது அவருக்கு பின்னாடி இந்த பாத்ரூம் கக்கூஸ்குள்ள உட்காந்து சாட்டை துரைமுருகன் இதெல்லாம் எழுதிட்டு வந்துட்டாப்ல. இதுதான் நடந்திருக்கு, இதெல்லாம் நடந்திருக்குன்னு. வெக்கமாவே இல்லையாடா அவனுக்கு? நேற்று தானே வீடியோ போட்ட, கமெண்ட்ல கழுவி கழுவி திட்டுறாங்க, தேப்பைய கூப்பைய பூப்பையன்னு திட்டுறாங்கன்னு கதறி வீடியோ போட்டு இல்லை. அப்புறம் இந்த மாதிரிலாம் கதை சொல்லிக்கிட்டு இருந்தா கீழே வந்து உன்னை கொஞ்சம் வாங்கல உட்காந்துக்கிட்டு திட்டு தான் செய்வாங்க. நாம் தமிழர் கட்சிக்கும் தலைமைக்கும் கட்சி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளுக்கும் கதை சொல்றதெல்லாம் புதுசு கிடையாது தான். ஆனா ஓரளவுக்கு வந்து அளவோடு அளந்து விடுங்கடா. நீ சொன்னி இந்த தோலில் உட்காந்து காதுல செய்யற வேலை அதுதான் இது. அந்த அளவுக்கு டீப்பா இறங்கி வேலை பார்க்காதீங்கன்னு தான் சொல்றோம். பாவம்ல, எங்கள் காதுகளும் பாவம்ல. அதனால யோசிக்கணும். அதே நேரத்தில் விஜய் அவர்கள் சொன்னாரு, விஜய் வெளியே வா, விஜய் வெளியே வா அப்படின்னு எல்லாம் கூப்பிடுறத பார்த்தா ஒவ்வொரு வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய விஜயையும் கூப்பிடுறாங்களோ, ஒவ்வொரு வீட்டுக்குள்ள இருக்க விஜயையும் கூப்பிடுறாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது அப்படின்ற ஒரு கருத்தை விஜய் அவர்கள் முன் வச்சிருந்தாரு. அதுக்கு இந்த தற்கொலை சாட்டை, அது சாட்டைங்கிறாங்க, சாக்கடைங்கிறாங்க, மஞ்சப்படிங்கிறாங்க, அவன் என்ன கன்றாவினே தெரியல. ஓகே, அவர் சொல்றாப்புல ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் விஜய் இருக்காது. அப்படி ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் விஜய் இருந்தால் அது விஜய் கிடையாது, அது தற்குறி. விஜய் எங்க இருக்காரு? தற்குறியா தான் இருக்காரு. ஒரு தற்குறியவே தமிழ்நாடு தாங்க மாட்டேங்குது. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒரு தற்குறி வந்துட்டா எப்படி? உன்ட்ட விளக்கம் கேட்டாங்களா? அப்ப வீட்டுக்கு ஒரு விஜய் வேணாம், வீட்டுக்கு ஒரு பாலியல் குற்றவாளியை உருவாக்கிறோமா? வீட்டுக்கு ஒரு திரள்நிதி வாங்குறவங்களை உருவாக்கிறோமா? திரள்நிதி யாரையும் கொடுக்க மாட்டாங்க, மக்கள்லாம் தெளிவாயிட்டாங்க. திரள்நிதி தூக்கிட்டு அலைய வேண்டியதான், ஒன்றும் வர மாட்டேங்குதுன்னு கேள்விப்பட்டேன் நானும். கலெக்ஷன் நினைச்சது 5 கோடி, கிடைச்சது 2 கோடி, அது கூட முழுசா கிடைக்கலன்ற நியூஸ்லாம் வந்துச்சு. வீட்டுக்கு ஒருத்தவங்களை திருநிதி வாங்க விட்டுருவோம், டப்பா டப்பா தூக்கிட்டு ஒரு ரூபா போய் திருநிதி வாங்கிட்டு வாங்கப்பா, எலெக்ஷன் வந்துருச்சு, நம்ம தேர்தலில் நிற்கிறது வெற்றி பெறுவதற்காக அல்ல, திருநிதி பெறுவதற்காக அப்படின்னு எல்லாத்தையும் அமுச்சு விட்டுருவோமா? விஜய் அவர்கள் பேசும்போது 4 முனை போட்டின்னு சொல்றாங்க. சரி சொல்லிட்டு போட்டு அது அவங்க விருப்பம். அந்த திமுக சார்பில் ஒரு 10 கட்சிகள் ஒரு கூட்டணி, பாஜக தலைமையில் ஒரு 8 கட்சி கூட்டணி, அவ்வளவுதாங்க அப்படின்னு போயிட்டாரு. அதாவது செத்ததை தொடவே கூடாது, அதை கண்டுக்கவே கூடாதுன்னு விஜய் அவர்கள் ஒரு மாநாட்டில் சொல்லியிருந்தார், மதுரை மாநாட்டில் நினைக்கிறேன். நேத்துமே அந்த செத்ததை விஜய் அவர்கள் தொடவே கிடையாது. ஒருத்தர் உங்களை பத்தி பேசக்கூட, உங்க கட்சியோட பேரையோ உங்க பேரையோ சொல்லக்கூட தயாராக இல்லாத ஒருத்தரை நீங்கள் தான் திரும்ப திரும்ப தேடி தேடி போய் அவரை விமர்சனம் பண்ணுறதாக இருக்கட்டும், கட்சி சார்ந்தவங்களை விமர்சனம் பண்ணுறதாக இருக்கட்டும், தொடர்ந்து இதை தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஆனால் கேட்குறேன்னா, பொதுவாகவே அது நாம் தமிழர் கட்சினதும் கிடையாது, திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள், பாமக, தமாக, ஊர் உலகத்தில் இருக்க எல்லா கட்சிகளும் இன்னைக்கு டிவிகே அப்படின்ற ஒரு கட்சிக்கும் தலைவர் விஜய்க்கும் எதிராக நிற்கிறாங்க அப்படின்னா ஒரே காரணம், மக்கள்கிட்ட விஜய் அவர்களுக்கு கூடிய அங்கீகாரம், வரவேற்பு, அந்த வாக்கு வங்கி எலெக்ஷன். அதாவது கட்சி ஆரம்பிச்சு வெறும் 3 வருஷம், அதாவது 2 வருஷம் முழுமையா முடிஞ்சிருச்சு, 3 வருஷம் தொடங்குது. 700 நாள் ஒரு ஆரம்பிச்ச கட்சி 700 நாள்ல கிட்டத்தட்ட 30% வாக்குகளை எப்படி தொட முடியும்? 30% இல்லைங்க, 4 தான் இருக்கு, 5 தான் இருக்கு அப்படின்னு இந்த கீழே காலில் கைகள், கொத்த அடிமைகள், உடன்பிறப்புகள், சில்லற தற்கொலைகள், திரள் நிதிகள் வாங்குறவங்களாம் சொல்லுவாங்க. ஆனா பல கட்சிகள், பல நீங்க செய்தி ஊடகங்கள் வெளியிடக்கூடிய கருத்து கணிப்புகள் கூட 30% தொடுது. அப்படி இந்த 30% தொடுது ஒரே ஒரு விஜய், அந்த கட்சியின் முகமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஜய், தலைவர் விஜய், அவர் முகத்துக்கே 30% வருது. இவர் சொல்ற மாதிரி வீட்டுக்கு ஒரு விஜய் உருவாகிட்டா அதுக்கப்புறம் இவங்களால கோட்டை கனவை யோசிச்சு பார்க்க முடியும். தீய கட்சியாலையும் ஊழல் கட்சியாலும் நம்ம திரள்நிதி வாங்குற கட்சியால கூட திரள்நிதி வாங்க முடியாது. ஒரு தலைவன் எப்படி 1977க்கு பிறகு எம்ஜிஆர் தொடர்ந்து 13 வருடங்கள் ஆட்சியில் இருந்தார் அவர் இறக்குற வரைக்கும். ஒரே ஒரு தடவை தவெக ஆட்சிக்குன்னு வந்துட்டா அதன் பிறகு திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், தமிழக மற்ற எல்லா கட்சிக்கும் கோட்டை அப்படிங்கிறது வெறும் கனவாகவே போயிடும் அப்படின்ற பயம். ஏன்னா அந்த அளவுக்கு மக்களோட ஆதரவு முழுக்க முழுக்க தாவேகன்ற கட்சிக்கும் அந்த கட்சியின் தலைவர் விஜய் அவர்களுக்கும் இருக்கு அப்படின்னா அது மிகைப்படுத்தப்பட்ட பேச்செல்லாம் கிடையாது, நிதர்சனமான உண்மை. அது உங்களுக்கு புரியல, அதை நீங்க ஏத்துக்கல அப்படின்னா அது உங்களோட பொறாமை, பொச்சரிச்சல், வைத்தறிச்சல், எல்லா எரிச்சலும் அப்படிங்கிறது உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. நேற்று விஜய் அவர்கள் நிறைய பேசியிருந்தாரு, திரைக்குறள்லாம் சொல்லியிருந்தாரு. ஸோ வீடியோ பெருசாக லென்த்தாக போயிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம விஜய் அவர்களோட ஸ்பீச்சை குறித்து நீங்கள் என்ன சொல்றீங்க, அதை கூடிய விமர்சனங்களை குறித்து என்ன சொல்றீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க. அது இந்த வீடியோக்களில் சந்திப்போம்.